அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தலைவலி. எல்லாருக்கும் ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோன்னா இந்த தலைவலி தாங்க. இது எதனால் வருது, என்ன காரணங்கள், இதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இந்த தடவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைவலி மொத்தம் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ப்ரைமரி head ache, அதாவது காரணமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு தலைவலி. அடுத்தது செகண்டரி head ache, காரணத்தோட, இப்போ ஹைப்பர் டென்ஷன், சைனசைட்டிஸ், இல்லை பிரெயினில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இதனால் வரக்கூடிய தலைவலி. இந்த மாதிரி ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். முதல்ல நாம் இந்த செகண்டரி head ache பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதை நாம் ரூல் அவுட் பண்ணால் மட்டும்தான் வந்து ப்ரைமரி head ache எது, செகண்டரி head ache எது, நம்ம உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனை எது, இதையெல்லாம் வந்து நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஸோ செகண்டரி head ache, அடிக்கடி தலைவலி வர்றது, தலைவலியோட மற்ற சிம்டம்ஸ், ஃபீவர் இருக்கிறது, அல்லது வாமிட்டிங் இருக்கிறது, அல்லது தலைவலி வந்தால் நடக்க முடியாமல் சிரமப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. திடீர்னு பீக்கில் மண்டை வெடித்து போகிற அளவுக்கு தலைவலி வரும், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா இமீடியட்டாக நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு யாராவது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது இல்லாமல் ப்ரைமரி head ache எந்த காரணமும் இருக்காது, சும்மா சின்ன சின்ன தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து ஏதாவது ஒரு டென்ஷன் ஆனாவோ ஸ்ட்ரெஸ் ஆனாவோ அந்த மாதிரி வரக்கூடிய தலைவலி, இது வந்து ப்ரைமரி head ache. முதல்ல நம்ம சிவியரான சிம்டம்ஸ் இருக்குன்னா கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட்டை நம்ம கன்சல்ட் பண்ணிடணும். இல்லை அடிக்கடி இந்த மாதிரி தலைவலி வருது, நானும் நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் தலைவலி வந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரியான தலைவலிக்கு என்ன பண்ணலாம், அதை மட்டும் நம்ம இப்போது மெயினாக பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரியான தலைவலி லேசான ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், சளி பிடிச்சிருக்கு, அல்லது தலையில் இந்த நீர் கோத்துருக்கு, அல்லது சரியாக தூக்கம் இல்லை, கண் பார்வையில் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான தலைவலிகளை நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். இப்போ சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து லைட்டாக இந்த திரிகடுகு சூர்ணம்னு ஒரு சூர்ணம் இருக்குது. அது வந்து பாலில் கலந்து ஒரு கால் ஸ்பூன் அரை டம்ளர் பாலில் கலந்து சாப்பிட்டிங்கனாவே ஓரளவுக்கு இந்த சளி பிடிச்சதுனால, சாதாரண சளி பிடிச்சதுனால வரக்கூடிய தலைவலி வந்து சரியாயிடும். இல்லை சைனசைட்டிஸ் மாதிரி ரொம்ப லாங் டேர்மாக வந்து இந்த தலைக்குள்ளெல்லாம் மண்டை ஓட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் நிறைய இருக்கும். அது வந்து நம்ம அந்த ஸ்பீச்சு அதுக்கு இன்னும் பலவித காரணங்களுக்கு அது யூஸ் ஆகுது. அங்கே இருக்க ஃப்ளூயிடு வந்து திக்காகிறத தான் நம்ம வந்து சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால வரக்கூடியது சைனசைட்டிஸ். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் லாங் டேர்மாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது எடுத்தோன்னாவும் அந்த தலைவலியும் வந்து ஈஸியாக சரியாக போயிடும். முக்கால்வாசி தலைவலிக்கு காரணம் பார்த்திங்கன்னா சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்னால் தலைவலி எப்படி வரும்னா, தலையை அந்த நம்ம மண்டை ஓட்டை சுற்றி ஏகப்பட்ட மசில்ஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஏற்படக்கூடிய கெமிக்கல் சேஞ்சஸ், தேவையில்லாத ஒரு கெமிக்கல் செக்ரேட் ஆகிறனால என்ன ஆகும்னா மசில்லாம் வந்து இழுத்துக்கும். அப்படி அதாவது இழுத்து பிடிச்சிட்டு ரிஜிடிட்டி ஆகிடும். அதில் வரக்கூடிய தலைவலி தான் இப்போ நம்ம அதிகம் பேர் வந்து நம்ம பார்க்கக்கூடிய தலைவலி. ஸோ முறையான தூக்கம், நல்ல சாப்பாடு, அமைதியான மனநிலை, இதுவே பார்த்திங்கன்னா முக்கால்வாசியான தலைவலியை வந்து சரி பண்ணிடும். சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பார்க்குறது, கம்ப்யூட்டர் பார்க்குறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெட்டேக் இருக்கவங்க மேக்ஸிமம் நைட் டியூட்டி பார்க்குறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே பிரைட் லைட்டை பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பிரெயினில் இருக்க சென்டர்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அலைன் ஆகிருக்கு. ஸோ வந்து நைட்டு வந்து அதிகமாக நம்ம ஃபோன் பார்க்குறது, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஹெட்டேக் இருக்கவங்க தவிர்த்துடணும். ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படாத மாதிரி ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணுறது அல்லது சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கிறது. சரி, இன்றைக்கி இதுதான் வந்து நடக்கணுன்ட்டு இருக்குது, நடந்திருக்கு, விடுப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் மைண்டை வந்து நாம் தான் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள்ன்றது கணக்கு இல்லாமல் இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் நம்ம டென்ஷன் ஆகணுன்னாக்கா வாழ்க்கை பூரா டென்ஷனில் தான் இருக்கணும் நாம். ஸோ இன்றைக்கி என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்திருக்கு அப்படின்ற மனநிலையை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the இந்த ஸ்ட்ரெஸ் தலைவலி வந்து சரியாக போயிடும். ஏன்னா எனக்கு வர்ற பேஷண்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தலைவலியோடு சேர்ந்த டிசீஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு மெயினான காரணமே பார்த்திங்கன்னா மனநிலை வந்து சீராக இல்லாதது தான். நடக்கிறத ஏற்றுக்க முடியாமல் கஷ்டப்படுறது, அல்லது இது இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு மனசை போட்டு கண்ணா பின்னான்னு குழப்பிக்கிறது. இதனாலலாம் நமக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகி ஒரு டென்ஷனல் ஹெட்டேக் மாதிரி வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து வருஷ கணக்கில் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் வந்து நமக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கிறது மட்டும்தான். அதே மாதிரி நல்லா தூக்கம், கண்டதையும் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறது, நைட்டில் தூக்கம் வரலன்ட்டு ஏதாவது வந்து வீடியோ பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் இந்த ஹெட்டேக் அதிகமாகுது. இதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒம்பது மணிக்கு மேலே எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மெடிடேஷன் பண்ணிட்டு படுங்க, கட்டாயம் நல்லா தூக்கம் வரும். ஸோ இந்த ஹெட்டேக்கான மெயினான காரணங்கள், அதாவது இந்த ப்ரைமரி ஹெட்டேக்கான மிக முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா நாம தான்.
நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றிக்கிறதன் மூலமாக இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை கொண்டு வந்துட்டிங்கன்னா கட்டாயம் வந்து நைன்ட்டி பர்சன்ட் சாதாரணமான தலைவலியிலேருந்து நீங்கள் சிரமப்படாமல் வெளியே வந்துடலாம். அப்படியும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா திரிகடுகு சூர்ணம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் எடுத்து அரை டம்ளர் பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா மைக்ரைன், காரணமே இல்லாமல் வர கொடூரமான தலைவலி. தலைவலி வந்துருச்சுனாக்கா வாமிட் பண்ணால் தான் தலைவலி சரியாகுன்ற கண்டிஷனில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான தலைவலிகளுக்கு மிக முக்கியமான காரணம் டயட் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறது, டீஹைட்ரேஷன். வெயிலில் போய்ட்டு வருவாங்க, தண்ணி சரியாக குடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த டீஹைட்ரேஷனாலேயும் அந்த தலைவலி வருது. அதே மாதிரி சுகர் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிறது, திடீர்னு அதிகமாகிறது, திடீர்னு குறையிறது, கண்ணாப்பின்னான்னு ஸ்வீட் சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாமையே இருக்கிறது, ஸ்டார்வேஷன் அதாவது பட்னி கிடக்கிறது, அல்லது முறையில்லாத ஃபாஸ்டிங், கண்ணாப்பின்னான்னு விரதம் இருக்கிறது, இன்றைக்கி காலையிலேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கிறது. இதனால என்ன ஆகும்னா சுகர் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகுது. நிறைய பேஷண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா திடீர்னு அதிகமாகிற சுகர், திடீர்னு லோ ஆகிற சுகர், இந்த மாதிரி இருக்கும்போது, அதாவது அவங்க டயபெட்டிக்கே இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் டயட்டை கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாவே நைன்ட்டி பர்சன்ட் மைக்ரேன் வந்து சரியாகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி டீஹைட்ரேஷன் ஆகாமையும் பார்த்துக்கணும். அடிக்கடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கணும், வயிறை காய போடக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் வந்து நிறைய பேர் வந்து இந்த மைக்ரேன் ஹெட்டேக்லேருந்து வித்தவுட் மெடிசினே வந்து சரியாகிறத பார்க்க முடியுது. வயிறு காய போடக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா அட்லீஸ்ட் தண்ணியாவது கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு இருக்கணும். நிறைய பேர் வந்து நான் வந்து சாப்பிட டைம் இல்லை, இல்லை வேலையாக இருக்கேன் அப்படின்ட்டு பசி, கொடூரமான பசியிலையும் அதை கண்டுக்காமல் நான் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு வேலையில் மும்முரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கும் இந்த ஹெட்டேக் வந்து அதிகமாக வருது. பசிக்குதா ஒரு ரெண்டு பிஸ்கட் அல்லது ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிங்க. அந்த பசி அதிகமாக அதிகமாக வர்ற ஹெட்டேக் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அவங்களும் வந்து இந்த பசின்ற உணர்வை இக்னோர் பண்ணாமல் கரெக்டாக நேர நேரத்துக்கு சாப்பிடணும். ஸோ லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுங்கள், டயட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், அதேமாதிரி டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, நல்லா தூங்கி எழுந்திரிக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனைன்றது லட்சக்கணக்கில் இருக்குது. எல்லோரும் ஸ்ட்ரெஸ் ஆகும்னா பூமியில் இருக்க எல்லோரும் எல்லா உயிரினங்களும் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருந்தாகணும். சரி, இன்றைக்கி இது நடந்திருக்குப்பா, நம்ம இதை ஏற்றுக்குவோம் அப்படின்ற மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஓரளவுக்காவது இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மெடிசின் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காமல் நமக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்திருக்குன்றதை பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுன்றது தான் வந்து புத்திசாலித்தனம். ஏன்னா ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இன்னொரு பிரச்சனையை நாம் உருவாக்கிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப அதாவது இந்த செகண்டரி ஹெட்டேக் இருக்கவங்க கட்டாயம் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுறதின் மூலமாக கட்டாயம் இந்த ஹெட்டேக்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். லைஃப்பை மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள், கொண்டாடுங்க. Thank you friends, bye.